வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன்.
பச்சை மஞ்சள் கிழங்கை பக்குவப்படுத்தி எடுத்து வச்சுக்கிட்டோன்னா வருஷத்துக்கு தேவையான மஞ்சள் பொடியை நம்ம கடைக்கு போய் வாங்க வேண்டாம். நமக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ எடுத்து அப்பப்போ அரைச்சிக்கலாம். இதில் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், இது தோட்டத்தில் விளைஞ்ச மஞ்சள் கிழங்கு. இது மாதிரி எல்லா கிழங்கையும் நான் அப்படியே பறித்து எடுத்துக்கிறேன். இது வந்து ஆக்சுவலாக போன வருஷத்து வாங்கின மஞ்சள் கிழங்கு நிறைய ஊண்டி வச்சேன், அது நிறைய வந்திருக்கு. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நான் செடியை பிடுங்கி இப்போ ஒவ்வொன்றா வேர், அதனுடைய தண்டு, அந்த இதையெல்லாம் கட் பண்ணி போடுறேன். மொத்தம் எனக்கு கிட்டத்தட்ட எல்லாத்தையும் எடை போட்டு பார்த்தபோது கிட்டத்தட்ட 7.5 கிலோவுக்கு எனக்கு வந்தது. அதை வந்து நான் பக்குவப்படுத்திட்டு அப்புறம் வெயிட் போட்டு வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் எவ்வளோ இருக்குன்னு. அதுக்கப்புறம் அதுலேருந்து எப்படி தேவைக்கு நம்ம அரைக்கலாம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு அரைச்சியும் காட்டுறேன்.
சமையலுக்கு இந்த மஞ்சளை பயன்படுத்தலாம். கலப்படம் இல்லாமல் தூய்மையான ஆர்கானிக் முறையில் கிடைக்கிற இந்த மஞ்சள். ஒரு மஞ்சளாக செடியை பிடுங்கி நல்லா இப்போது தண்ணியில் முதல்ல எல்லாத்தையும் நல்லா கழுவுறோம். கழுவிட்டு அதுக்கப்புறம் இந்த மஞ்சளை அதிலேருந்து தனித்தனியாக வெட்டி எடுத்து அந்த வேர், அந்த இலை பகுதி எல்லாத்தையும் வெட்டி இங்கே பாருங்கள். எல்லாத்தையும் இப்போ நான் ஒவ்வொன்றா அந்த மஞ்சள் கிழங்குடைய மேல் பகுதி, அந்த இலை, அப்புறம் அதில் இருக்கிற வேர் எல்லாத்தையும் க்ளீனாக நான் இப்போ வெட்டி எடுக்கிறேன்.
தண்ணியிலே முதல்ல நல்லா அலசிட்டேன். அதில் எனக்கு முக்கால்வாசி மண் போயிடுச்சு. இப்போது இந்த கத்திரிக்கோலில் இதை கட் பண்ணி இதில் இருக்கிற போது மண் அதையும் எடுத்துருவேன். அதுக்கப்புறமும் திரும்பவும் நாம் அதை தண்ணியில் போட்டு கழுவுவோம். இருக்கிற கொஞ்சம் நஞ்ச மண்ணும் க்ளீனாக சுத்தமாக மஞ்சள் மேல் தோல் நமக்கு கிடைக்கும்.
போயிடுச்சு பாருங்கள். பெண்கள், குழந்தைகள் எல்லாருக்குமே குளியலுக்காக மஞ்சள் தூள், அது நான் தனி வீடியோ போடுறேன். ஏன்னா நான் அந்த மஞ்சள் கிழங்கோட இன்னும் சில பொருட்களை எல்லாம் கலந்து நான் அதை ரெடி பண்ணுவேன். ஃபேஸ் பேக்காகவும் யூஸ் பண்ணலாம். அடுத்து வந்து குளியலுக்கு உடம்புக்கு தேய்ச்சி குளிக்கலாம். குழந்தைங்களுக்கும் உடம்புக்கு தேய்ச்சி விட்டு குளிப்பாட்டலாம். இதனால் வந்து தோல் நோய் வராது, தோல் நல்லா மினுமினுப்பு இருக்கும், ஷைனிங்காக சாஃப்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். அதை நான் அடுத்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். இந்த
சமையலுக்கு யூஸ் பண்ணலாம், பூஜைக்கும் யூஸ் பண்ணலாம். முக்கியமாக ஃபேஸ் பேக்கு கூட இந்த மஞ்சள் பொடியை யூஸ் பண்ணலாம். இந்த மஞ்சள் பொடியில் வந்து நீங்கள் பன்னீர், சந்தனம், பால், அப்புறம் வந்து இந்த ஆலோவேரா ஜெல்லு எது வேணாலும் குழச்சி ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணலாம்.
மஞ்சள் கிழங்கு சுத்தப்படுத்தின அந்த குப்பைகள், சுத்தப்படுத்தின மஞ்சளை எல்லாத்தையும் முதல்ல ஒரு பெரிய வாளியில் போடுறேன். போட்டுட்டு தண்ணியில் அதை நல்லா ஒரு 2-3 தடவை அலசி அந்த மண் அதெல்லாம் வந்துடும். அதுக்காக நான் இப்போது அதை அலச போகிறேன். இப்போ பாருங்கள், ஒரு பெரிய பக்கெட்டில் போட்டு
மஞ்சக்கிழங்கை கிட்டத்தட்ட நான் ஒரு 3-4 முறை கழுவி எடுத்துருக்கேன். அதனால் க்ளீனாக அழுக்கெல்லாம் போயிடுச்சு,
நல்லா சுத்தமாகிடுச்சு. இப்போ பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இப்போது அதை எல்லாமே எடுத்து இந்த பாத்திரத்தில் தான் நான் இப்போ வேக வைக்க போகிறேன். அந்த வேக வைக்க போகிற பாத்திரத்தில் இப்போ எல்லாத்தையும் கழுவி கையால் மண்ணுன்னு இருந்தால் கையாலையும் அதை அப்படியே தேய்ச்சி இப்போ எல்லாத்தையும் எடுத்து அந்த வேக வைக்க போகிற பாத்திரத்தில் நான் இப்போது அப்படியே எடுத்து எல்லாத்தையும் போடுறேன். உங்களுக்கு பார்த்தா தெரியும். நான் 2-3 தடவை க்ளீன் பண்ணிட்டாவே போதும், அதை க்ளீன் ஆகிடுச்சு. இருந்தாலும் தெரிகிற மண் கண்ணுக்கு தெரியறத நான் க்ளீன் பண்ணி போடுறேன். பாருங்கள், உங்களுக்கு தெரியுது இல்லையா, நல்லா க்ளீனாக இருக்குது மஞ்சள்.
உலக வர்த்தகத்தில் நம் நாட்டு மஞ்சள் தான் ரொம்ப முக்கியமான இடத்த வகிக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து அதில் குர்குமின் அதிகமாக இருக்குது. குர்குமின் அப்படிங்கிறது இந்த மஞ்சளுக்கு நிறத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பொருள். குர்குமின் வந்து மருத்துவ பண்பு, அதாவது குர்குமின் பயன் பார்த்திங்கன்னா அது வைரஸ் எதிர்ப்பு பண்பு இருக்குது, பாக்டீரியா எதிர்ப்பு பண்பு இருக்குது, அப்புறம் இயற்கையான நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுது. இன்னும் இந்த குர்குமின் வந்து இந்த முடக்குவாதம் ஏற்படுறவங்களுக்கு பார்த்திங்கன்னா கடுமையான மூட்டு வலி இருக்கும், வீக்கம் இருக்கும். அதை வந்து சரி செய்ய, அந்த வலியை சரிப்படுத்துவதற்கு இந்த குர்குமின் மிகவும் பயன்படுகிறது. அது மட்டும் இல்லாத இந்த நீரிழிவு நோயாளி கூட வராமல் தடுக்க இந்த குர்குமின் மிகவும் பயன் தருகிறது.
மஞ்சளை கழுவுன தண்ணீர். இப்போது மஞ்சள் எல்லாத்தையும் இந்த பாத்திரத்தில் போட்டு அதை நல்லா வேகிற அளவுக்கு தேவையான அளவுக்கு முதல்ல தண்ணி விடுறேன். தண்ணி விட்டுட்டு இப்போது ஸ்டவ் தண்ணி இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸ்டவ்வை ஸ்லிம் பண்ணிவிட்டு தட்டை போட்டு மூடிட்டு கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வெந்திருக்கு பாருங்கள். இது போதும்.
வந்து ஸ்லிம்மில் தான் வச்சுருக்கேன். ஒரு 20 நிமிஷம் கிட்டக்க வெந்திருக்கு, போதும். இறக்கி வச்சு
இப்போ வந்து அதை கீழே இறக்கி வச்சுட்டு நல்லா ஆற விட்டு இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இதை நான் 2 விதமாக பண்ணியிருக்கேன். கொஞ்சம் சீவி இருக்கேன், கொஞ்சம் துருவி இருக்கேன். ரெண்டும் மஞ்சளை சீவினாலும் சரி துருவினாலும் சரி கொஞ்சம் கவனம் தேவை, அந்த கையை வெட்டிடாமல்.
அப்புறம் இந்த மஞ்சளில் இருக்கிற அந்த குர்குமின் வந்து எலும்பு மஜ்ஜையில் ஏற்படுகின்ற புற்றுநோய்க்கும் சரி, இரத்த புற்றுநோய்க்கும், பெருங்குடல் தோன்றுகின்ற புற்றுநோய்க்கு, கணைய புற்றுநோய், அப்புறம் அல்சைமர், இது எல்லாத்துக்குமே இது மருந்தாக உதவுது. மஞ்சளில் வந்து நார் சத்து, பொட்டாசியம், அப்புறம் இரும்பு சத்து, மேங்கனீஸு, விட்டமின் B6 இருக்குது. மஞ்சக்கிழங்கு வந்து ரொம்ப நேரம் இந்த சூரிய ஒளியை பட்டு போது அது வேதி மாற்றம் அடைஞ்சிடும். அதனால் வந்து வெளிச்சத்திலும் வேகமாக அது நிறத்தை இழக்கக்கூடியது. அதனால் வந்து அதுதான் நான் வந்து இந்த வேக வச்சு துருவின இந்த மஞ்சளை வந்து நேரடியாக வெயிலில் கொண்டு போய் வைக்காமல் வீட்டுக்குள்ளேயே நல்லா துணியை பருத்தி, காட்டன் துணியை நல்லா பரத்தி அதில் வந்து நல்லா காய ஒரு 4-5 நாள் ஃபேன் கூட போட்டு ஒரு 4-5 நாள் காய விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் தான் ஒரே ஒரு நாள் மட்டும், ஏன்னா அந்த பூஞ்சக்காலம் எதுவும் வந்துடக்கூடாதுன்றதுனால ஒரு கொஞ்ச நேரம் ஒரு மணி நேரத்துக்கு வெயிலில் வச்சு உடனே எடுத்து
வந்து துருவன மஞ்சள் துருவன எல்லாத்தையுமே ஒரு
காஞ்சதும் மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க சுலபமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் கொஞ்சம் மஞ்சளையும் துருவி வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் நான் துருவி வச்ச மஞ்சள் தான். அடுத்து இதே மாதிரி சிப்ஸு கட்டையெல்லாம் சீவனது, இதெல்லாம் அப்படியே மெலிசாக சீவிருக்கேன் பாருங்களேன். இது எல்லாமே சீவன மஞ்சள். இப்போ நான் இது எல்லாம் என்ன செய்கிறேன் அப்படின்னா, வீட்டிலேயே உள்ளேயே என்ன செய்கிறேன், நல்லா துணியை விரித்து போட்டு ஒரு 2-3 நாள் காய வைக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு நாள் மட்டும் மாடியில் வெயிலில் நல்லா காய வச்சு, நேரம் மாடியிலையும் வேண்டாம், சும்மா ஒரு 1 மணி நேரம் இருந்தால் போதும். ஏன்னா ரொம்ப இருந்ததுன்னா அதனுடைய வேதி மாற்றம் அடைஞ்சிரும். அதனால் ரொம்ப
உங்களுக்கு நல்லா தெரியும், நல்லா காஞ்சிருச்சு. இந்த காஞ்ச அந்த மஞ்சளை நம்ம வந்து தேவைக்கு ஏற்ற மாதிரி மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக போட்டு தேவை அளவுக்கு அப்பப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த காஞ்ச மஞ்சளை நல்லா காய வச்சு
பார்க்குற இந்த மஞ்சள் வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 4 நாள் வீட்டுக்குள்ளேயே நல்லா இப்போ காட்டன் புடவையை விரித்து விட்டு தரையில் அதில் நல்லா காஞ்சது தான். அதுக்கப்புறம் ஒரு நாள் மட்டும், ஏன்னா அந்த பூஞ்சை காலம் அதுவும் பிடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் ஈரம் இருந்தாலும் இதாகிடும் இல்லையா, அதனால ஒரு மணி நேரம் ஒரு 4வது நாள் வந்து நான் மாடியில் கொஞ்சம் காய போட்டு அதை உடனே எடுத்துட்டேன். எடுத்து பாருங்கள், இது நல்லா காஞ்சிடுச்சு. இப்படி எடுத்து இப்படி போட்டு பார்த்தீங்கன்னா கலகலன்னு சத்தம் வரும். அந்த அளவுக்கு நல்லா காஞ்சி பாருங்கள், உடைச்சா நல்லா ஈஸியாக உடையுது. இப்போ இது போதும். இப்போ இந்த மஞ்சளை அப்படியே எடுத்து நம்ம வந்து பக்குவப்படுத்தி வச்சுக்கிட்டு தேவையான போது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அரைச்சிக்கலாம். வாங்க அது எப்படின்னு பார்க்கலாம். முதல்ல அதுக்கு முன்னால் இது எடை போட்டு பார்த்துலாம் எவ்வளோ இருக்குன்னு. நான் ஆக்சுவலாக முதல்ல சொன்னேன் 7.5 கிலோ மஞ்சக்கிழங்கு. அதை வேக வச்சு காஞ்ச பிறகு எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். கிலோவும் 170 கிராமும் இருக்குது. அது காஞ்சதும் அதில் இருக்கிற நீர் சத்தெல்லாம் போக இப்போ கிடச்சது இவ்வளோ தான். இப்போ இதை வந்து இது ஜிப்லாக் பேக்கு, இது கடையில் கிடைக்கும், இந்த எசன்ஸ் கடை இந்த இதெல்லாம். அதில் போய் இப்போ நான் அதை வாங்கிட்டு வந்திருக்கேன். ஒரு பேக்கு அப்படியே ஒரு 10 பேக்கு 10 கவர் இருக்குது, அதை வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ இதில் வந்து நான் அப்படியே பாருங்கள், இந்த காஞ்சதை நல்லா அதில் போட்டு ஜிப் லாக் பண்ணி வச்சுட்டு எப்போ நமக்கு தேவையோ அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இடையில உங்களுக்கு ஏதாவது ஒரு 2 மாதம் ஒரு தடவை கூட அப்படி கொஞ்சம் லேசாக நிழல் காய்ச்சலாகவே வீட்டுக்குள்ளேயே காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி தான் பச்சை மஞ்சளை பதப்படுத்தி நல்லா காய விட்டு இந்த மாதிரி கவரில் எடுத்து வச்சுட்டு எனக்கு தேவையான போது நான் கொஞ்சம் கொஞ்சம் அரைச்சிப்பேன். இந்த அரைச்ச மஞ்சளை தான் நான் ஃபேஸ் பேக்காகவும் டைரெக்டாகவும் கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
அதையும் நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஜிப்லாக் பேக்கில் போட்டுட்டு வெளிச்சம் படாமல் கிச்சனில் நல்லா அந்த கபோர்ட்குள்ளே வச்சுருவேன். மஞ்சள் எப்போ தேவையோ அப்போ எடுத்து அரைச்சிப்பேன்.
இப்போது நான் உங்களுக்கு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக அரைச்சி காட்டுறேன். அது எனக்கு காலியான பிறகு திரும்ப இதிலேருந்து கொஞ்சமாக எடுத்து நான் அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிப்பேன். இது சமையலுக்கு மிகவும் சிறப்பாக நல்லா ஒரு நல்ல மணம், நல்ல ஒரு தூய்மையான ஹோம்மேடு ஆர்கானிக் முறையில் நமக்கு மஞ்சள் கிடைக்கிது. எந்த ஒரு பக்க விளைவும் இல்லாத.
கொஞ்சம் மிக்சி ஜாரில், ட்ரையர் ஜாரில் தான் நான் இப்போ வந்து கொஞ்சம் போட்டிருக்கேன். போட்டுட்டு அதை கொஞ்சம் விட்டு விட்டு ஒரு 5 நிமிஷம் அரைக்க போகிறேன். ஓரளவுக்கு அரைச்சிருக்கு. திரும்ப கொஞ்சம் அரைச்சிட்டு நான் இப்போ வந்து அதை ஜல்லடையில் போட்டு நல்லா ஜல்லிச்சிட்டு அந்த கப்பி கொஞ்சம் இருந்துச்சுன்னா அதையும் நிறைய இருக்கும்போது திரும்ப போட்டு அதை அரைக்கலாம். இது பாருங்கள், கொஞ்சமாக இருக்குது. அதனால் இதை தனியாக எடுத்து வச்சுட்டு அடுத்த தடவை அரைக்கும் போது அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், எனக்கு எவ்வளோ மஞ்சள் கிடச்சிருக்கு. இப்போ இந்த மஞ்சள் எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 வாரத்துக்கு வரும். ஸோ இதை நான் அப்படியே இப்போது பாட்டிலில் எடுத்து வச்சு சமையலுக்கு உபயோகப்படுத்திட்டு அதுக்கப்புறம் திரும்ப எனக்கு தேவையான போது திரும்ப ஃப்ரெஷ்ஷாக போட்டு அரைச்சிப்பேன். இப்போ பாருங்கள், சூப்பரான ஆர்கானிக் மஞ்சள் ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.